நான் நேசிக்கிற அந்த பொண்ணை இல்லைனா அந்த பையனை எல்லாரும் சொல்கிறாங்க, நீ விட்டுரு, இது பாவம் அப்படின்னு. ஆனால் உங்களுக்குள்ள மனசில் ஒரு கேள்வி எழும்புது, இவ்வளோ மாதம் பழகியிருக்கேன், இவ்வளோ வருஷம் நான் பழகியிருக்கிறேன், எப்படி அந்த பொண்ணை நான் விட்டு விலகிட்டேனா, இல்லை அந்த பையனை விட்டு நான் விலகிட்டேனா, அது அவனுக்கு செய்கிறது துரோகம் இல்லையா? அவங்கள விட்டுட்டு நான் இன்னொருத்தரோட திருமணம் பண்ணேன் அப்படின்னா அது அவங்களுக்கு செய்கிறது பாவம் இல்லையா? இப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்புது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான், முழுசாக கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன், வெறும் 2 மாதம், 5 மாதம், ஏன் 10 மாதம், ஏன் ஒரு வருஷம் வச்சுக்கோங்க, ஏன் 2 வருஷம் 3 வருஷம் பழகுன ஒருத்தங்களை விட்டு பிரியறது நீங்கள் பாவம்னு சொல்கிறீங்க இல்லையா? உங்களை சின்ன வயசுலேருந்து உங்களை பெற்று உங்களை உருவாக்கி உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து உங்களை பராமரித்து உங்களோட எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்களுக்கு ஸ்கூல் படிக்க வச்சு காலேஜ் படிக்க வச்சு எவ்வளோ செலவு பண்ணி இன்றைக்கி இவ்வளோ பெருசாக உங்களை வளர்த்துருக்குறாங்களே, உங்களோட பெற்றோருக்கு நீங்கள் செய்கிறது பாவம் இல்லையா? அது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? கருவில் தோன்றும் முன்னே உன்னை நான் வந்து அறிந்தேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், கண்ணின் மணி போல நான் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் பண்ணி இன்னும் வரைக்கும் உங்களை தாங்கி ஏந்தி கொண்டு வழி நடத்துகிற கர்த்தருக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீங்களே, அது பாவமாக தெரியலையா? உங்களுக்காகவே ஒரு மணவாளனையோ ஒரு மணவாட்டியோ தேர்ந்தெடுத்து நல்லபடியாக வந்து உங்களுக்கு கொடுக்கணும், உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்காக தெரிந்து வைத்திருக்கிறாரே கர்த்தர், அவரை நீங்கள் ஏமாத்துறீங்களே, அது உங்களுக்கு பாவமாக தெரியலையா? ஒவ்வொரு நாளும் பல்ல காமிச்சிட்டு மெசேஜ் பண்ணுறீங்க, ஊர் சுற்றுறீங்க, இதை செய்யாத செய்யாதன்னு 1000 நேரம் எச்சரித்து கொண்டு இருக்கிற ஆவியானவரை துக்கப்படுத்துறீங்களே, அது பாவமாக தெரியலையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தெலீலாளோட மடியில் படுத்து கிடக்கும்போது இன்பமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் பிலிஸ்தியர்களால் பிடிக்கப்பட்டு முடிகள் வெட்டப்பட்டு கைகள் கட்டப்பட்டு கண்கள் குருடாக்கப்பட்டு மாவரைச்சி கொண்டு இருப்பீங்களே, அன்னைக்கு ஊரில் இருக்க எல்லாரும் உங்களை பார்த்து சிரிப்பாங்க, சத்துரு நகைப்பான். அன்னைக்கு தெரியும் நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய பாவம்னு. நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ தேடி போகாதீங்க. வேதத்தில் கர்த்தர் வந்து ஆடமுக்கு ஈவை தான் கொண்டு வந்து தான் கொடுத்தாரு, ஆடமாக போய் தேடிக்கலை. ஈசாக்குக்கு ரெபேக்கால கர்த்தராய் கொண்டு வந்து கொடுத்தாரு, ஈசாக்கு ஓடி போய் பிடிக்கலை. ரூத்துக்கு கர்த்தரே போவாசை கொண்டு வந்து இணைத்தாரு, ரூத்து ஓடி போய் போவாசை பிடிக்கலை. ஆனால் வேதத்தில் யாக்கோபுன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் ஓடி ஓடி போய் ரேச்சல் தான் வேணும், ரேச்சல் தான் வேணும்னு பிடிச்சாரு. அவரோட வாழ்க்கையில் என்ன அனுபவிச்சாருன்னு நினச்சிங்க?
தன்னோட முழு நாட்கள் வரைக்கும் ரேச்சல் அவன் கூட என்ன செய்யலைன்னா பயணிக்கலை. விக்கிரகத்தின் பின்னாடி போன ஒருத்தியா என்னன்னா ரேச்சல் வந்து இருந்தா. தான் சொன்ன பொய்யினாலேயே கடைசியில் மரித்து போகவும் செஞ்சான். ஸோ ஸ்டார்டிங்கில் உங்கள் கண்ணுக்கு அந்த காரியம் இன்பமாய் தெரியலாம், இருதயத்துக்கு ஆனந்தமாக இருக்கலாம். எனக்கு ஏற்ற நபர், எனக்கு ஏற்ற பொண்ணு இவங்க தான் அப்படின்னு தீர்மானமாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், முடிவு நன்மையாக இருக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப கடினமாக தெரியலாம். ஆனால் இதுதான் உண்மை. இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உன் கண்ணு போன போக்குலேயும் உன் நெஞ்சு போன வழியிலையும் நீ பொய்க்க, ஆனால் முடிவில் நீ எல்லாத்தையும் குறித்து கர்த்தர் இடத்துல கணக்கு ஒப்புவிக்கணுன்றதை மட்டும் மறந்துடாத. ஸோ அந்த பொண்ணையும் அந்த பையனையும் குறித்து பிரிகிறத நினச்சி நீ வந்து கவலையே படாத. ஆரம்பத்தில் கடினமாக இருக்கலாம், ஆனால் சொல்கிற முடிவு நன்மையாக இருக்கும். இந்த ஏஜில் லஸ்ட்னாலேயோ அட்ராக்ஷன்னாலேயோ வர்றது தான் இந்த உணர்வுகள். இப்போவே இதை தூக்கி போட்டா அப்படின்னா உன்னோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். யோசித்துக்கோ. வேண்டாம், விட்டுடு. தேவனிடத்துல போய் நான் செஞ்சது தப்பு தான், நான் பேசினது தப்பு தான், நான் பழகுனது தப்பு தான், நான் பண்ண எல்லா காரியமும் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கிருபை கொடுங்க, இந்த எல்லா காரியங்களையும் மறக்கிறதுக்கு எனக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா, உங்களை நேசிக்க எனக்கு இருதயத்தை கொடுங்கப்பா, உங்கள் வசனத்தை நான் வந்து நேசிக்க எனக்கு கிருபை கொடுங்கப்பா. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க. இது வந்து வெளியே வர முடியாத பெரிய காரியம்னு இது வந்து கிடையவே கிடையாது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கிருபை செய்வார். உங்களுக்கான ஏற்ற நேரத்தில், குறித்த நேரத்தில் உங்களுக்கான மணவாளனையோ மணவாட்டியோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். அது வரைக்கும் அவசரப்படாதீங்க. God bless you. Maybe இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடிய கடைசியாக கர்த்தர் உங்களோடத்துல எச்சரிக்கிற ஒரு வீடியோவாக இருக்கலாம். மனம் திரும்புங்க. கர்த்தரிடத்துல புதிய ஒரு வாழ்க்கையை தாங்க நேசப்பான்னு கேளுங்க. பழைய வினைகள் எல்லாமே ஒளிந்து போகட்டும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்வாராக. ஆமீன்.